ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்களின் கதை சொல்லி பை மனோ. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே கணேசனின் முகவாட்டத்தை கவனித்தாள் இந்திரா. குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டு தூங்க வைத்த பின் அருகில் அமர்ந்து, இப்போ சொல்லுங்க என்ன நடந்தது என்றாள் இந்திரா. வழியில் நம்ம மூர்த்தியை பார்த்தேன். முதலாளியும் அம்மாவும் என்னை ரொம்ப திட்டுனதா சொன்னான். கேட்டதிலிருந்து மனசு ஆறவே இல்லை. இடைமறிக்காமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் இந்திரா. எவ்வளவோ செய்திருக்கிறோம், கணேசன் அதையெல்லாம் நினைக்காம காரணமே இல்லாம வெளியேறிட்டான் என்று சொன்னாராமா. என் கையில் எத்தனையோ வருஷம் சாப்பிட்ருக்கான், அந்த நன்றி கூட இல்லை என சொன்னாங்களாம். கேட்டதிலிருந்து எனக்கு மனசே ஆறல என்ற கணேசனின் முகத்தில் குரலிலும் வருத்தம் இருந்தது. இதை மறுத்து சொல்ல எதுவுமே இல்லை. எத்தனையோ ஆண்டுகளாய் எத்தனையோ கொட்டியும் வாசம் தராத பெருங்காயமாகவே இருந்தாலும் அவர்களின் நன்றி உணர்வு மதிப்பிடப்பட்டுத்தான் கொண்டிருக்கிறது. என் சொந்தக்கார பையன் சமீபத்தில் தான் இவன் அப்பா தவறிட்டான். தகப்பன் இல்லாத பிள்ளை வழி தவறி போயிடாம நீ தான் ஏதாவது பார்த்து செய்யணும்னு கணேசனை அழைத்து வந்து பெரியவர் ஜவுளி கடையில் சேர்த்துவிட்டு போனார் அவரின் சொந்தக்காரர். நகரத்தின் மையத்தில் இருந்தது அவரின் கடை. அவருக்கென்று வழக்கமான வாடிக்கையாளர்கள் நிறையவே இருக்கிறார்கள். 4-5 விற்பனையாளர்களுடன் எப்போதும் பரபரப்பாக இருக்கும் கடையில் கணேசனை வேலைக்கு சேர்த்தே டீ வாங்கி தரவும் கதவு திறந்துவிடவும் தான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான். சொல்லும் வேலையை கரெக்டாக செய்வான். மாதந்தோறும் ஒரு சிறு தொகையை மட்டும் கை செலவுக்கு தருவார் பெரியவர். மற்றபடி சம்பளம் போனஸ் எல்லாம் கணேசனும் கேட்டதில்லை, அவரும் தருவதாக சொன்னதே இல்லை. அவனுடைய நேரம் காலம் பார்க்காத உழைப்பும் நேர்மையும் மட்டும்தான் படிப்படியாய் கணேசனை பெரியவருக்கு சமீபமாய் நெருங்க வைத்தது. ஈரோடு போகணுமா, சூரத் போய் மெட்டீரியல் ரகம் பார்க்கணுமா, கணேசனை கூப்பிட்டு போங்க என்று சொல்லும் அளவுக்கு ஜவுளி வர்த்தகத்தில் அத்தனை நெளிவு சுழிவும் கணேசனுக்கு அத்துப்படி. கதவு திறந்துவிட்டு கொண்டிருந்தவன் திடீரென கல்லாவில் உட்காரும் அளவுக்கு உயர்ந்தான் என்றால் அதற்கும் பெரியவர்தான் காரணம். பிற்காலத்தில் கூட அவர் தந்த சம்பளத்தையே வாங்கி கொண்டான் கணேசன். மறுப்பெதுவும் பேசவில்லை. அவரின் வீட்டு விசேஷங்களில் 10 ஆள் வேலையை ஒற்றை ஆளாய் இழுத்து போட்டு செய்வான். கணேசன் கல்யாணத்தை கூட முன்னாடி நின்று நடத்தி வைத்தது பெரியவர்தான். கை நிறைய சம்பளமும் நல்லது கெட்டதுக்கு பெரியவரின் கவனிப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. மனைவி இந்திராவும் வந்து குழந்தைகளும் ஆன பிறகும் தான் கணேசனுக்கு இந்த காசு பத்தாம போனது.
மகள் பிறந்த நாளுக்கு துணி எடுக்க சர்ப்ரைஸாக கடைக்கு குழந்தைகளோடு வந்தாள் இந்திரா. அங்கு கணவனுக்கு இருக்கும் மரியாதையையும் அவனின் வியாபார திறமையையும் பார்த்து ஆச்சரியத்தில் மூக்கில் விரல் வைத்தாள். ஆனாலும் அத்தனையும் அவனுக்கானதல்ல. பெரியவர் வந்ததும் கல்லாவை விட்டுட்டு அவர் முன் கை கட்டிதான் நின்றான் கணேசன். கணேசன் மாதிரி விசுவாசி இல்லாமல் போயிருந்தால் இந்த கடை இவ்வளவு நாள் நிலைத்திருக்காது என சொல்லும் வார்த்தைகளும் மனசுக்கு நிம்மதியை தந்ததுதான். ஆனாலும் யோசனையில் அமர்ந்தாள் இந்திரா. நான் வந்தப்போ ஐயா இல்லை, எங்கே போயிருந்தார்? அவர் பெரும்பாலும் கடையில் இருக்க மாட்டார். வயசாயிருச்சுல, கோயில் குளத்துக்கு போயிடுவார். எப்பவாவது தான் வந்துட்டு இருப்பார். உங்களுக்கு தாங்க வயசாகுது, இப்படியே எத்தனை நாளுக்கு தான் இருக்கிறது? இந்த வாழ்க்கையில் என்னடி குறை? சும்மா ஏதாவது வளராத. ஐயாவுக்கு எல்லாமே நான் தான். இந்த தொழிலை கற்றுக் கொடுத்து என்னை உருவாக்கினதே அவர்தான். அந்த வகையில் எனக்கு வித்தை கற்றுத்தந்த குரு அவர் என்று சொன்னான். வியந்தாலும் அவள் வந்ததை சொல்லிவிட்டாள் இந்திரா. குரு கிட்ட கத்துக்கிட்ட வித்தையை அவர்கிட்டயே அடமானம் வைக்கிறத எந்த நல்ல குருவும் விரும்ப மாட்டாங்க. காலம் முழுக்க மாணவனாகவே வாழ நினைக்கிறது நல்லாவா இருக்கு? மாணவன் ஆசிரியரா மாறணும். அவனும் தன் பங்குக்கு பல மாணவர்களை உருவாக்கணும். அதுதானே ஆசிரியருக்கு பெருமை என சொல்ல கணேசன் யோசனையில் ஆழ்ந்தான். 18 வயதில் வந்தது, இன்று 20 வருடமாய் தொழிலாளியாய் உழைத்திட்டீங்க. அடுத்து என்ற கேள்வி அவன் மனசை நோகடித்தது. ஊரில் இருக்கிற நிலத்தை விற்று காசும் கைக்கு வந்து சேர எல்லாம் நல்லாய் அமைந்தது. தனியாக கடை போடலாம்னு இருக்கேன் முதலாளி. பக்கத்தில் இல்லை, 4 தெரு தள்ளிதான். நீங்கள் தான் துவக்கி வைக்கணும் என கணேசன் சொல்ல அவரின் முதலாளிக்கு மூஞ்சி அஷ்டகோணலாய் மாறியது. என்ன உனக்கு முதலாளி ஆகிற ஆசை வந்துடுச்சே? அடுத்தவன் தொழிலில் லாப நஷ்டம் பார்க்காம எடுக்கிற முடிவு சொந்த தொழிலில் செய்ய முடியாது என்றவர் பேச்சில் செயலிலும் அன்றிலிருந்து அப்பட்டமாக விளங்கினார். நாள் முழுக்க கடலிலே இருக்க ஆரம்பித்தார். கணக்கு வழக்குகளை அவரே பார்க்க ஆரம்பித்தார். கணேசனை வைத்துக்கொண்டே குத்தலாய் பேசி மெதுவாக தள்ளி வைத்தார். திறப்பு விழாவுக்கு அழைத்த பொழுது திருப்பதி போகிறேன் என்று சொல்லி வராமல் தவிர்த்தார். இது கணேசனை வெகுவாக தாக்கியது. ஆனால் கணேசனின் தொழில் சாமர்த்தியம், அனுபவம் அவனை சட்டென்று தூக்கி நிறுத்த மனைவி உடனே இருந்தாள். அவனுக்கு பிறகு வந்தவர்கள் தங்காமல் ஓடிக்கொண்டிருக்க முழுவதுமாய் பெரியவரை கவனித்து கொள்ள அவரால் இயலவில்லை என்பதை கடை ஊழியர்கள் மூலம் கேட்டபொழுது கணேசனுக்கு குற்ற உணர்வாய் இருந்தது. இந்திராவிடம் சொல்லி வருத்தப்பட்டான். இன்றைக்கு இல்லைனாலும் இது என்றைக்காவது நடக்கப் போகுது தானே. எத்தனை விசுவாசம் நீங்க காட்டினாலும் இந்த வார்த்தையை சொல்லித்தான் உங்களை அனுப்பி வைப்பாங்க. தொழிலுக்கு அவங்களோட மகன்தான் வாரிசு, நீங்க வாரிசு ஆக முடியாது. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் என்று ஆறுதல் சொன்னாள் அவனின் மனைவி.
தொடர்ந்து நடந்த அவமதிப்பும் குத்தல் பேச்சுகளும் அவனை வெகுவாய் தாக்க மொத்தமாய் பழைய கடைக்கு செல்வதையே தவிர்த்தான். ஒரு நாள் கோவிலில் சந்தனக்காப்பு அலங்காரத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த பொழுது அவர்கள் உள்ளே வந்தனர். கணேசனை பார்த்ததும் அளவாய் சிரித்தபடி கோவிலுக்குள் போனவர்களை வருத்தத்தோடு பார்த்தான் கணேசன். அவங்க வரட்டும் இந்திரா, நம்ம ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாம் என விபூதி கடை முன் இருந்தார்கள். திரும்பி வந்தவர்கள் முகத்தில் ஒரு அதிருப்தி. நல்லா இருக்கீங்களா முதலாளி என கணேசன் கேட்க, இப்போ நான் உனக்கு முதலாளி இல்லை, நீயே முதலாளி ஆயிட்டீல என நக்கலாய் கேட்க, இல்லாமல் என்ன, ஆனால் இப்பெல்லாம் எந்த பயலுகளை கொண்டாந்தும் வளர்த்து விடுறதில்ல, தீட்டின மரத்திலேயே கூர் பார்க்குறானுவுக, நன்றி கெட்ட உலகம் என பெரியவர் சொன்னதும் கணேசனின் முகம் சுருங்கியது. உடனே அவனின் மனைவி, தப்பா நினைக்காதீங்க ஐயா, வளர்ச்சி இல்லாட்டி வாழ்க்கையே இல்லை, நீங்கள் அவருக்கு தொழில் கற்று கொடுத்த குரு, நன்றி கடன் மட்டும் நீங்கள் வட்டிக்கு மேலே வட்டி போட்டு வசூலிக்க நினைக்கிற மாதிரி நமக்கு காட்டப்படுற விசுவாசத்தை மட்டும் இலவசமாகவே அடைய நினைக்கிறோம். பார்க்குறவங்க எல்லார்கிட்டையும் அவருக்கு நன்றி இல்லைன்னு மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியுதே தவிர அவர் உழைப்பையும் விசுவாசத்தையும் குறை சொல்ல முடியல பாருங்க. பெத்த பிள்ளையா இருந்தாலும் முன்னேற போகும் பொழுது வழியை விட்டுத்தான் நிற்கணும். நீங்கள் ஏதோ என் புருஷன் தப்பு பண்ணிட்டு வந்த மாதிரி குற்ற உணர்ச்சியை தரேங்க அவருக்கு. காலம் முழுக்க அவர் உங்களுக்கு நன்றியோடு தான் இருந்தார். ஆனால் உங்கள் பார்வையில் அடிமையாக இருக்கிறது தான் நன்றி காட்டுறதுனா அப்படி யாருமே எதுவும் செய்ய முடியாது என அவரின் முகம் பார்த்து துளியும் கடுமையில்லாத முகத்தோடு சொன்னாள் இந்திரா. அவளை ஆச்சரியமாய் பார்த்தான் அவனின் கணவன். பெரியவர்கள் இருவரும் விக்கித்து நின்றார்கள். 10 அடி தூரம் கடந்திருப்பார்கள். தெளிந்த மலர்ந்த குரலில், கணேசா, கடை எங்கன்னு சொல்லு, நானும் அம்மாவும் நாளைக்கே வரோம் என்றார். அவர்கள் தங்களின் முகவரியை அன்புடன் சொல்லி அழைத்தார்கள். நன்றி.